அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். ஒரு கிச்சன், ஒரு சின்ன டைனிங் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு தேவைப்படுதோ அந்த லொக்கேஷனில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். வீட்டோட வாடகை இருபதாயிரரூவா வரும். வீடு தனி வீடு, நல்லா பெரிய வீடு தான். கபோர்டு ஒர்க் கூட இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாசல் வடக்கு பார்த்த வாசல். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்துடும் வீடு. பார்க் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. Twenty four hours water supply இருக்குது. அது போக கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை இருபதாயிரரூவா. வீடு தனி வீடு.